கண்டிப்பாக இந்த பாத்திரத்தை பற்றி நான் சொல்லணும். என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் இந்த பாத்திரம் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கிறதுக்காக நல்லா கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் போட்டேன். போடும் போதே பார்த்திங்கன்னா படக்கு படக்குன்னு ஒரு சவுண்டு வந்துகிட்டே இருந்தது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெடிச்சு வந்துருச்சு. எங்கே இந்த வெடிச்சது எங்கப்பா?
அதுதான்
எங்கே இருக்குது? இல்லை, வெடிச்சதுல இந்த இடத்துல வீரல் வந்துருச்சு.
விரிசல் விட்டது இங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
இது அப்படியே குழம்பு வைக்கும் போது ரெண்டாக வெந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் எடுத்து வச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான அவரைப்பருப்பு, அதாவது பச்சை மொச்சை. இதை தான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். நிறைய பேர் கேட்பீங்க, அம்மா அவரைப்பருப்பு வேறு பச்சை மொச்சை வேறையா அப்படின்ட்டு. ரெண்டும் வேறு கிடையாதுங்க. அவரைக்காயில் உள்ள முத்தின பருப்பு தான் இது மொச்சக்கொட்டை. இது இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு 600 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இது பச்சை மொச்சை அப்படிங்கிறது வந்து அவரைக்காய் இருக்கு இல்லையா, அதோட விதை தான் இது. உள்ள அதாவது அவரைக்காய் முத்தி போனால் இந்த மாதிரி வந்து நமக்கு பச்சை மொச்சை கிடைக்கும். குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஃபைபரும் இருக்குது, ப்ரோட்டீனும் இருக்குது, ரொம்ப நல்லது இது. இதுலேயே நான் என்ன பண்ண போகிறேன்னா 2 உருளைக்கிழங்க கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். போட்டு ஒரு விசில் மட்டும் வச்சு எடுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு விசில் மட்டும் வச்சு எடுக்கலாம். ஒரு விசில் வைக்கும் போது சீக்கிரமாக வெந்துடும், அது வந்து குழஞ்சும் போகாது. அதனால் ஒரு விசில் மட்டும் வச்சுக்குவோம். இதில் நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த கல் சட்டி வந்து ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. இதில் வந்து நல்லா ஒரு கார சட்னியெல்லாம் செஞ்சாலும் சரி, கீரை கடையிறதுக்கும் சரி, இந்த மாதிரி களியெல்லாம் கிண்டுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே கல் சட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் ஆசை எனக்கு. நான் நேற்று ஒரு கல்யாணத்துக்காக போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டி வாங்கிட்டு வந்தேன். இது 1.5 லிட்டர் பிடிக்கிற கல் சட்டி, ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோட நீண்ட நாள் ஆசை இந்த சட்டியில் வந்து நம்ம சமைக்கணும் அப்படின்ட்டு. நான் நிறைய பேர் சமைச்சிருக்கிறத பார்த்துருக்கேன். இது ஃபஸ்ட்டு என்னோடய அனுபவம். இது வந்து கடையில் வாங்கிட்டு வரும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நல்லா கழுவிட்டு இதில் ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் விளக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஒன்றுமே ஆகாது, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதே மாதிரி நான் வந்து நல்லா விளக்கிட்டு நல்லா சுடுதண்ணியை நல்லா, அதாவது பச்சை தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை கழுவிட்டு இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இது சூடாகிற நேரம் வரைக்கும் தான் உங்களுக்கு லேட் ஆகும். சூடாயிடுச்சுன்னா நம்ம தொடவே முடியாது, அந்த அளவுக்கு சூடு பயங்கரமாக வரும். அதனால் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், ஒரு பிஞ்ச் அளவு, ஏன்பா வெடிக்குது?
ஆ, ஒரு பிஞ்சு.
அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இதில் 10 மிளகு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். எங்கே இந்த வெடிச்சது எங்கப்பா?
அதுதான்.
எங்கே இருக்குது? இல்லை வெடிச்சு
விரிசல் விட்டது இங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
கண்டிப்பாக இந்த பாத்திரத்தை பற்றி நான் சொல்லணும். என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் இந்த பாத்திரம் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கிறதுக்காக நல்லா கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் போட்டேன். போடும் போதே பார்த்திங்கன்னா படக்கு படக்குன்னு ஒரு சவுண்டு வந்துகிட்டே இருந்தது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெடிச்சு வந்துருச்சு. பாருங்க, வெடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வீரல் வந்துருச்சு. இது அப்படியே குழம்பு வைக்கும் போது ரெண்டாக வெந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால் எடுத்து வச்சிட்டோம். இந்த கல் பாத்திரம் எப்படி யூஸ் பண்ணணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நான் ரொம்ப ஆசையாக வாங்கியிருந்தேன். இங்கே பாருங்கள், இல்லை இது நல்ல பாத்திரம் இல்லையான்றது எனக்கு தெரியலை. ஏன்னா நல்லா தண்ணிக்குள்ளேயும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வச்சு கொதிக்கவும் வச்சுட்டேன். வச்சு தான் அந்த மாதிரி செஞ்சேன். பாருங்கள், நல்லா வெடிச்சிருச்சு. பாருங்கள், சமைச்சிட்ருக்கும் போதே வெடிப்பு வந்துருச்சு. பயமாயிடுச்சு எனக்கு. சரி எங்கடா மேலெல்லாம் தெரிச்சிருமோ அப்படின்ட்டு. ஏன்னா வெடித்து இந்த சைடு வந்து விழுந்துருச்சு பாருங்க. ஏன்னா இதுக்கு மேலே இதில் சமைச்சோம்னா நமக்கு தான் டேஞ்சர். அதனால் நான் எடுத்து வச்சிட்றேன். ஆனால் உண்மையாகவே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாங்கிக்கணும். வேஸ்ட்டு 1000 ரூபா கொடுத்து வாங்கினேன். இது 1.5 லிட்டர் பிடிக்கிற கல் சட்டி. இன்னும் இப்போ தான் அடுப்புலேயே நான் வைக்கிறேன். வேஸ்ட்டாக போச்சு. இது வந்து எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இது நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்ம என்ன மாதிரியே நிறைய பேர் வாங்கிட்டு வேஸ்ட் ஆயிரும் இல்லையா, அதனால் யூஸ் பண்ண தெரியாமல் இருந்தால் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக நான் வந்து இப்போ சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த கல் சட்டி வாங்கிட்டு வரவங்களா இருந்தால் கடைக்காரங்கிட்ட நல்லா கேட்டுட்டு அது எந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு கேட்டுட்டு வாங்கிட்டு வாங்க. இந்த சட்டி வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வைக்கலான்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் அடுப்புலேயும் வைக்கலான்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நான் வாங்கினேன். பார்த்தா வச்ச உடனே வெடிச்சிட்டு வந்துருச்சு. நல்ல காலம் மூஞ்சில் தெரிக்காமல் போச்சு. சரி, இதை எடுத்து வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் நம்ம குழம்பு வச்சிடலாம். பாருங்க, நமக்கு எப்பயுமே கை கொடுக்கறது என்னன்னா நம்மளுடைய பாரம்பரியமான மண் சட்டி தான். இதுதான் நம்ம எத்தனை வருஷமாக வச்சுருக்கோம். அதனால் நம்ம இதிலே வச்சிடலாம் குழம்பு. அதுக்குள்ளே பாருங்கள், இந்த ட்ராமா நடக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நமக்கு விசிலும் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். உண்மையாகவே ரொம்ப ஆசை ஆசையாக போய் வாங்கிட்டு வந்தேன். கோவிந்தாவாயிடுச்சு. மண் சட்டியெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் போட்டு வச்சுருவோம். தண்ணியில் போட்டு வச்சுட்டு அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி நல்லா உறிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம விளக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சுடுதண்ணி கொஞ்சம் வச்சு கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவோம். இது என்னைய கேட்டால் நானும் நினைக்கிறேன் இந்த மண் சட்டி மாதிரி தான் இதையும் ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வைக்கணும் போல இருக்குது. நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா நல்லா சுடுதண்ணி வச்சு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும் போல். எனக்கு ரொம்ப ஆசை ஒரே நாளில் பண்ணிடணுன்ட்டு ஒரு 2 மணி நேரம் தான் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு நான் என்ன பண்ணேன், அடுப்பில் சுடுதண்ணியை வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ஊற்றிட்டு விளக்கிட்டு அப்படியே அடுப்பில் வச்சுட்டேன். நம்ம ஊற வச்ச டைம் பத்தலையா இல்லை என்னன்றது எனக்கு தெரியல. கண்டிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. இல்லை இதை செஞ்சிட்ருக்கவங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்கனாலும் என்கிட்ட சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் காஸ்ட்லியான பொருள், இதை வாங்கிட்டு வந்து நல்லபடியாக அவங்க வந்து வச்சுருக்கணும். அதனால நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். பாருங்க, இப்போ வந்து அவரைப்பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம மண் சட்டியை எடுத்துட்டோம். நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், 1 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு 10 மிளகு. இந்த அவரைப்பருப்பு குழம்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டு தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இதில் 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் நல்லா பொரியட்டும். இப்போ இதில் ஒரு 5 பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்க, கலருக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வாசனையாக நல்லாயிருக்கும், அது வந்து கலரும் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக இதிலே நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ இதுலேயே வந்து 2 தக்காளியை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துருவோம். முருங்கைக்காயை நம்ம வந்து வேக வைக்கலாம் இல்லையா குக்கரில் போட்டு, அதனால நமக்கு தேவையான அளவுக்கு முருங்கைக்காயை இதுலேயே போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கலாம். இப்போ சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, இந்த முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதாவது இது வந்து குருணை பெருங்காயம் தான், நல்லா மணமாக இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், இந்த ஸ்டீம்லாம் போயிடுச்சான்னு பார்ப்போம். பாருங்க, நீங்கள் எல்லாருமே நினச்சிருக்கலாம் என்னடா இந்த பச்சை மொச்சையை போயிட்டு இந்த மாதிரி அம்மா வந்து குக்கரில் வச்சு வேக வைக்கிறாங்களே அப்படின்ட்டு. பாருங்கள், இது ஒரு 4 நாள் ஆன பருப்புன்றதுனால பாருங்கள், இதில் 2 விசில் வச்சுட்டேன் நான். வச்ச உடனே இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த உருளைக்கிழங்கு இந்த பச்சை மொச்சை எல்லாத்தையும் இதில் எடுத்து போட்டுடலாம்.
பாருங்க, இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதோட சத்து ஃபுல்லாகவே இந்த தண்ணியில் தான் இருக்குது. அதனால் இந்த தண்ணியை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா வதக்கிட்டு இப்போ என்ன பண்ணலாம், குழம்பு மிளகாய்த்தூள் நான் சேர்க்குறேன். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் இந்த குழம்புக்கு சேர்த்துக்குங்க. இப்போ நான் குழம்பு மிளகாய்த்தூள் இருக்குன்றதுனால நான் 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறேன். பாருங்க, இந்த வேக வச்ச தண்ணியை இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது தட்டை மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். முருங்கைக்காய் மட்டும்தான் வேகிறதுக்கு லேட் ஆகும், இது எல்லாமே வெந்துருச்சு. இதோட காரம் ஃபுல்லாக இது எல்லாத்துலேயுமே உரைக்கணும். அதனால் 2 நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்ட்டு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் ஊற்றிடலாம். மறுபடியும் தட்டை மூடி வச்சிடலாம். இன்னும் 2 நிமிஷம் கொதிக்கட்டும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. புளியும் வந்து நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து நல்லா பால் எடுத்து வச்சுருக்கேன். கெட்டி பால், தண்ணி பால் எல்லாமே சேர்ந்தே இதை எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒன்றா ஊற்றியாச்சு. இந்த மாதிரி தேங்காய் பால் போட்டு செய்யும் போது நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். இப்போ என்ன பண்ணோம், இன்னும் 2 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விடலாம். லேசாக அந்த மாதிரி மூடி வச்சு கொதிக்க விடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிச்சு வெந்துட்டுருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், நல்லா ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு நல்லா திக்காக சூப்பராக வந்துருச்சு.
பச்சை மொச்சையும் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் வச்சு நல்லா தேங்காய் பால்லாம் ஊற்றி நம்ம ஒரு குழம்பு செஞ்சுருக்கோம். இதே மாதிரி குழம்பு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.